Praise the Lord. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அருமையான வேளையிலும் ஒரு விலையேற பெற்ற சத்தியத்தை தியானிப்போம். எபேசியர் 1ஆம் அதிகாரம் 3வது வசனம். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம். அவர் கிறிஸ்துவுக்குள் நம்மை உன்னதங்களிலே சகல ஆசீர்வாதத்தினாலும் ஆசீர்வதித்திருக்கிறார். எபேசியர் 1ஆம் அதிகாரம் 3வது வசனத்தில் அவர் பிதாவாகிய தேவன் கிறிஸ்துவுக்குள் உன்னதங்களிலே ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதத்தினாலும் ஆசீர்வதித்து இருக்கிறார். அன்பானுள்ளே, பிதாவாகிய தேவன் இயேசுவை தந்துருளி இவ்வளவாய் அன்பு கூர்ந்தார்னுக்குது. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம். அவர் கிறிஸ்துவுக்குள் உன்னதங்களிலே ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதத்தினாலும் ஆசீர்வதித்திருக்கிறார் என்று எபேசியர் 1:3 சொல்லப்பட்டது. யோவான் 3:14 தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் இயேசுவை தந்துருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவன் இவ்வளவாய் இயேசுவை தந்துருளி அன்பு கூர்ந்தார். பவுல் சொல்றாரு எபேசியர் 1:3 அவர் கிறிஸ்துவுக்குள் உன்னதங்களிலே ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதத்தினாலும் ஆசீர்வதித்திருக்கிறார் சொல்லப்பட்டது. அப்போ கிறிஸ்து மூலமா உன்னதத்தில் ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதத்தினாலும் உன்னை ஆசீர்வதிச்சிருக்கிறார். நீ பண்ட பரதேசி கிடையாது. உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு மனுஷன் சாதாரண மனுஷன் கிடையாது. இயேசுக்கு இணையா இயேசுவை தந்துள்ளி உன்னை அன்பு கொண்டிருக்காரியா? இயேசுனா வெத்தி இயேசு இல்லையா? இயேசு கிறிஸ்துக்குள்ள சகல ஆசீர்வாதமும் கொடுத்து அன்பு கொண்டிருக்கிறார். அந்த இயேசுவை நீ கொடுப்பியா உலகத்துக்கு? சகல ஆசீர்வாதத்தையும் தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுத்தா அது உன் கையில் வந்து ரீச் ஆகும்.
சாத்தான் ஆதாம் பாவத்தை தந்துருளி இவ்வளவாய் நம்ம பகைச்சிட்டான். சாத்தான் நன்மத்தையும் அறியத்தக்க கனியை கொடுத்து பாவத்தையும் மரணத்தையும் கொடுத்து ஆதாம் ஏவாளை இவ்வளவாய் பகைத்து விட்டான் சாத்தான். பிதாவாகிய தேவன் இயேசு ஜீவ விருட்சத்துக்கனி, இயேசு நானே வழிய ஜீவ சர்வ ஜீவரத்தம் இயேசு சாமணவர் கொடுத்து அன்பு கொண்டிருக்கிறார். ஒருத்தனுக்கு ரெண்டு பேருக்கு இல்லைங்க, ஆதாம் வயிற்றுல பிறந்த ஒவ்வொரு மனுஷனுக்கும் அவ்வளோ அன்பு கொண்டுக்கிறார். ஏகப்பட்ட சொத்து, ஏகப்பட்ட சமாதானம், ஏகப்பட்ட ஐஸ்வர்யம், ஏகப்பட்ட சுக பல ஜீவன் சகலமும் கிறிஸ்துவுக்குள்ள பொதிந்து உனக்கு கொடுத்திருக்கிறார் பிதாவாகிய தேவன். அவர் கிறிஸ்துவுக்குள் உன்னதங்களிலே ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதத்தினாலும் ஆசீர்வதித்திருக்கிறார். காட்வேட் பார்ட்டில் பிதாவாகிய தேவன் இயேசுவை தந்துருளி ஆசீர்வதிக்கிறாரு. அதை மேன்வேட் பார்ட்டில் செய்யறதுக்கு பேர் தான் விசுவாசம். பிதாவாகிய தேவன் இயேசுவை தந்துள்ளி இவ்வளவா உலகத்தில் அன்பு கொண்டாரு. அந்த பிதாவாகிய தேவன் என்கிற இடத்துல நீ அந்த இயேசு கிறிஸ்துவை, இயேசு சாமண்ட வாக்குத்தத்தத்தை ஏற்றுக்கொண்டு அந்த இயேசு கிறிஸ்துவை பிதாவாகிய தேவனுக்கும் முழு உலகத்துக்கும் கொடுத்து அன்பு கூறும்போது தான் அது ரீச் ஆகும். அவர் இயேசுவை தந்துள்ளி இவ்வளவாய் அன்பு கூர்ந்திருக்கு, உலகத்தில் அன்பு கூர்ந்திருக்கும் போது நீ இயேசுவை கொடுக்கறது விட்டு ஆதாம் சிந்தை மரணம், பாவத்தையும் மரணத்தையும் தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுத்து உலகத்தை பகைக்காதே. ஒன்று வந்து பூமி சபிக்கப்பட்டிருக்கும், பிசாசின் சாபந்தான் இருக்கும் உன் மேலே. ஆதாமை தந்துருளி இவ்வளவாய் அன்பு கூறல இயேசு பிதாவாகிய தேவன். கடைசி ஆதாம் இயேசுவை தந்துருளி இவ்வளவு அன்பு கூர்ந்திருக்கிறாரு. அந்த இயேசு கிறிஸ்துக்குள் ஆமென்ற வாக்கு தத்தத்தை நீயும் தா, தேவனுக்கு தா, உலகத்துக்கு தா. சகல ஆசீர்வாதமும் பாதபடியில். அதனால் எபேசியர் 1:3 படி நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனுக்கு சோத்திரம். அவர் கிறிஸ்துவுக்குள் உன்னதங்களிலே ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதத்தினாலும் ஆசீர்வதித்திருக்கிறார். ஆசீர்வதித்தார், சிலுவையில் ஆசீர்வதிச்சிட்டார். நீ எது வேண்டுமோ அதை பெற்றுக்கொள்ளலாம். எப்படி பெற்றுக்கொள்ளலாம்னா, அதை தேவனுக்கு ஆதாம்லேருந்து முழு உலகத்துக்கு கொடுத்தா பெற்றுக்கொள்ளலாம்.
மனுஷன் பாவத்தையும் மரணத்தையும் எப்படி பெற்றுக்கொள்கிறான்? ஆதாம் வழியாக பிறந்து அந்த பாவத்தை மன்னித்து தேவனுக்கு முழு உலகத்துக்கு கொடுத்து அதை பாவத்தை மன்னித்து பெற்றுக்கொள்ளலாம். நீ இயேசு மூலமாக மறுபடியும் பிறந்து அந்த தேவ நீதி டு உயிர்த்தெழுதல். இயேசு பாவத்தின் சம்பளம் பண்ண கிடையாது. இயேசு தேவ நீதியும் உயிர்த்தெழுதலுமாகிறார். இயேசுனா நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனமாக இருக்கிறேன். அதை பிதா குமார் பரிசுத்தாவி ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுத்தாக்கா நீ கிஃப்டாக பெற்றுக்கொள்ளலாம் ரட்சிப்பை, விடுதலை, சுகத்தை. அப்போது பிதாவாகிய தேவன் இயேசுவை தந்துள்ளி இவ்வளவாய் உன்னிடத்தில் அன்பு கூர்ந்திருக்கிறார். அந்த இயேசு வெத்தி இயேசு கிடையாது. இயேசு கிறிஸ்துக்குள் ஆமென்ற வாக்கு தத்துவம். அதை நீ பிதாவாகிய தேவனும் முழு உலகத்துக்கு கொடுத்து அன்பு கூறு. அப்போது ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதத்தினாலும் நீ ஆசீர்வதிக்கப்படுவாய். ஆவிக்குரிய ஆசீர்வாதம்னா அப்படியே ஆவியிலே இருக்கிற ஆசீர்வாதம் கிடையாது. இம்மைக்குரிய சகல ஆசீர்வாதம் அந்த ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தில் இருக்கிறது. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது இவைகளெல்லாம் கூட கொடுக்கப்படும். அதனால் யாரை கண்டாலும் எவரை பார்த்தாலும் இயேசுவை தந்தொல்லி இவ்வளவா அன்பு கூறு. உலகத்தில் அன்பு கூர்ந்தாரு. உங்கள் கிராமத்தில் இருக்கிற ஜனங்களை அன்பு கூறு. உங்கள் குடும்பத்தில் இருக்கிற ஜனங்களுக்கு இயேசுக்கு சுவாமன்ற வாக்குத்தத்தத்தை கொடுத்து அன்பு கூறு. உன் கூட பிறந்தவர்கள், உன் தாய் தகப்பன், உன் மனைவி, உன் பிள்ளைகள் இயேசு கிறிஸ்துக்குள் ஆமென்ற வாக்குத்தத்தத்தை அவங்க பேர் சொல்லி தேவன் தனக்கு உலகத்து கொடுத்து அன்பு கூறு. இதை அன்பு கூற மறுத்தா ஆதாம் காரியத்தை பாவத்தை மன்னித்து கொடுத்து பகைத்து கொண்டு இருப்பாய் உன்னை அறியாமலே. அது சாபத்தில் போய் வறுமை, தரித்திரம், அவமானம், வெக்கத்தில் போய் முடிஞ்சிடும். ஆனால் இயேசுவை ஏற்றுக்கொண்டு ஞானஸ்தானம் எடுத்து திருவிருந்தில் பங்கெடுக்கிற நீ அந்த இயேசு கிறிஸ்துவுக்குள் ஆமன்ற வாக்கு தத்தத்தை தந்துருளி கிராமங்களுக்கு, பட்டணங்களுக்கு, தேசங்களுக்கு, அரசியல்வாதிகளுக்கு, பகைக்கிறவர்களுக்கு, சபிக்கிறவர்களுக்கு, நிந்திக்கிறவர்களுக்கு, தூஷிக்கிறவர்களுக்கு, சத்துருக்களுக்கு, சபிக்கிறவர்களுக்கு இயேசு கிறிஸ்து ஜீவன் பரிபூர்ண ஜீவனை கொடுத்து அன்பு கூறு. அசுத்தாய் ஓட பரிசுத்தாய் வர தேவதூதர்களாக பணிவிடை செய்ய. அதான் எபேசியர் 1:3, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம். அவர் கிறிஸ்துவுக்குள், அண்டர்லைன் the word, கிறிஸ்துவுக்குள் உன்னதங்களிலே ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதத்தினால் ஆசீர்வதித்திருக்கிறார். காட் பிளட் பார்ட். பிதாவாகிய தேவன் இயேசுவை தந்துட்டார் உனக்கு சிலுவையில். இயேசுக்கு சாமண்ட வாக்கு தத்தத்தை கொடுத்து அன்பு கொண்டுட்டார். இப்போ மேன்பேட் பார்ட்டில் நீ அதை காப்பி அடிக்கணும்.
கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள். கிருபை, இது காட்பேட் பார்ட்டு. கிருபையினாலே அந்த விசுவாசம் இருக்கணும். விசுவாசம் தான் அந்த கிருபையை காப்பி அடிக்கிறது. அந்த கிருபையை அந்த தகுதி இல்லாதவனுக்கு காண்பிக்கிற தயவு. உனக்கு பாவத்தின் சம்பளம் மரணத்தில் பிறந்தவனுக்கு தேவ நீதி உயிர்த்தல தந்தொல்லி அன்பு கொண்டுட்டாரு. இப்போது அந்த கிருபை காட்பேட் பார்ட்டு அது உனக்கு ரீச் ஆகணும்னா நீ விசுவாசத்தினால தான் நீ ரட்சிப்பு பெற முடியும். அந்த விசுவாசம் தான் காட்பேட் பார்ட்டை மேன்பேட் பார்ட்டெலாம் செய்யுது. அந்த விசுவாசிக்கிறவர்கள் இயேசு ஏற்றுக்கொண்ட ஞானஸ்நானம் திருந்தி ஒரு விசுவாசி. என்ன விசுவாசி? இயேசுவை விசுவாசிக்கிறது. விசுவாசிக்கிற தேவன் தனக்கு ஆதாம் முழு உலகத்துக்கு இயேசு சாமண்ட வாக்கு தத்தத்தெல்லாம் கொடுப்பது, அதான் விசுவாசம். கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்படுகிறது. உங்களால் உண்டானதில் இது தேவனுடைய ஈவு. கிருபை உலகத்தில் எல்லாருக்கும் கிருபை காமிச்சிட்டார் கல்வாரி சிலுவையில். அது காட் மேட் பார்ட்டு. அது அந்த கிருபை உனக்கு நிறைவேறணும்னாக்கா அதை விசுவாசிக்கணும். அந்த விசுவாசத்தில் அந்த இயேசுவை தேவன் தனக்கு உலகத்தை காட்டும். அதுக்கு பேர் தான் விசுவாசம். அவர் கிருபையினாலே பிதாவாகிய தேவன் இயேசுவை தந்துள்ளி இவ்வளவா அன்பு கூர்ந்துட்டு நீ அதை விசுவாசத்தில் அந்த தேவன் தனக்கு கொடுக்குறது கிறிஸ்துவை கொடுக்கலனா ஆதாம் காரியத்தை கொடுத்துட்டு இருப்பான். பாவத்தை மன்னித்து தேவனுக்கு தனக்கு உலகத்துக்கு உடனே பிசாசு திருடின்னு கொண்டு அழிச்சிட்டு இருப்பான். அது டெவில் வேட் பார்ட்டை மேன் வேட் பார்ட்டை செய்யுது. பிசாசு நன்மை தீமை கனியை கொடுத்து இவ்வளவா பகைச்சிட்டான் உன்னை. அந்த நன்மை தீமை காரியத்தை தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுக்குற அது நெகட்டிவ் விசுவாசம். பிசாசு விசுவாசிக்குது. உடனே பிசாசு திருடுவான், கொன்னுவான், அழிப்பான், வேற ஒன்றுக்கும் வரான். நானும் அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கும். அது பரிபூர்ண பந்த இயேசு நானே வழியும் சத்தியமும் ஜீவனும். அந்த ஜீவனில் தேவி நீதித்து உடித்ததல் அதை உனக்கு சிலுவையில் கொடுக்குறாரு. பிதாவே இவர்களுக்கு மன்னியும், இந்த துளசிராமன் தாமஸுக்கு மன்னியும். ஆதாம் ஏவாள் வழியாக பிறந்துட்டான். நன்மை தீமை கனியை சாப்பிட்டு சாகவே கிடக்கிறான். பாவத்தில், சாபத்தில், மரணத்தில், தரித்திரத்தில். பிதாவாகிய தேவன் இயேசுவை தந்துரி உன்னத ஆவிக்கு சகல ஆசு தந்து ஆசீர்வதிச்சிட்டாரு. இப்போ அந்த இயேசுவை தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுக்கும்போது அது எனக்கு ரீச் ஆகும். அவர் என்ன தான் இயேசுவை தந்துள்ளி இவ்வளவா அன்பு கொடுத்துருக்கும் போது, தேவநீதி உயிர்த்தல் கொடுக்கும்போது நான் சுயநீதி அணி பாவத்தை மன்னித்து தேவன் தனக்கு கொடுத்து காட்டிக்கிட்டே இருந்தேனாக்கா அது ரீச் ஆகுது. பிசாசு காரியம் தான் நிறைவேறும். வியாதியும் வறுமையும் தரித்திரம் பாதாளம் அசுத்தாவியும் அதுதான் இருக்கும். அதுதான் ஆதாமின் சிந்தை மரம், கிறிஸ்து சிந்தையோ ஜீவனும் சமாதானம். இயேசு மத்தேயு மார்க் லூக்கால எங்கே போனாலும் ஆதாம்குள்ளே பிறந்த ஜனங்க ரோமர் நசரேயனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்தாவினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார். தேவன் அவரோடு கூட இருந்தபடியினால் அவர் நன்மை செய்கிறவராயும் பிசாசின் வல்லமையில் அகப்படுகிற யாவரையும் குணமாக்குறவராயும் சுற்றித் திரிந்தார். எப்படி தெரிந்தார்? குணமாக்குற ஆதாமுக்குள்ள பிறந்தவனே பாவத்தை மன்னித்து தேவன் தனக்கு உலகத்துக்கு ஒரே வியாதியை சாபம் கொடை ஜவனம் கூட திமிர்வாதக்காரன் லேகோன் பிசாசு குஷ்ரோகிகளாகிறாங்க, மரித்தோராகிறாங்க. அப்போது இயேசு என் தழும்புகளால் சுகமானாய். ஜீவ சொல்கிற ஜீவ ரத்தம், ஜீவ ஆற்று, ஜீவ லங்ஸு, ஜீவ கிட்னி, ஜீவ வார்த்தை, தேவ நீதிக்கு உயிர்த்தெழுதல். ஒவ்வொரு மனுஷனுக்கும் அவன் பேர் சொல்லி தேவன் தனக்கு ஆதாம் முழு உலகத்து கொடுத்து பாவத்தை மரணத்தை தரித்து அசுத்தாவிலத்து பசுத்தாய் கொண்டு தேவதூரெல்லாம் பணிவிடை செய்விக்கிறார். அப்போது இனி அதிக இனி பாவம் செய்யாதே, கிறிஸ்துவுக்குள்ளே இரு. அந்த கிறிஸ்துவை தேவன் தனக்கு ஆதாமிலிருந்து முழு உலகத்துக்கு வெளிப்படுத்து, இடைவிடாமல் வெளிப்படுத்து, எக்காலத்தை வெளிப்படுத்து, சோர்ந்து போகாமல் வெளிப்படுத்து, வாழ்நாளெல்லாம் வெளிப்படுத்து. முழு உலகத்தில் ஆதாமுக்குள்ளே பிறந்த ஜனங்க டெவில் வேட் பார்ட்டா அப்படியே செய்கிறாங்க. மேன் வேட் பார்ட்டா. டெவில் வேட் பார்ட் என்னது? ஏதேன் தோட்டத்தில் தேவன் விளைக்கிற அந்த நன்மை தீமை அறியத்தக்க கனியை புசிக்க வைத்து அந்த பாவத்தை மறைத்து தேவன் தனக்கு உலகத்துக்கு காட்ட வைக்கிறது. அதுதான் டெவில் வேட் பார்ட்டு. அதை மேன் வேட் பார்ட்டில் அந்த ஆதாம் வியாபாரம் செய்து உன்னித்து பூமி சபிக்கப்பட்ட பாவத்தையும் மரணத்தையும் தேவன் தன் உலகத்துக்கு வாழ்நாளெல்லாம் காட்டுறாங்க. டெவில் வேட் பார்ட்டை மேன் வேட் பார்ட்டில் செய்கிறாங்க. அப்போ பிதாவாகி தேவன் இயேசுவை தந்து ஜீவ வித்த தேவ நீதி உயிர்த்தெழ தந்தில் இவ்வளோ அன்பு காட் வேட் பார்ட்டு. அதை மேன் வேட் பார்ட்டு செய்தால் விசுவாசம். அந்த இயேசு கிறிஸ்து ஜீவன் பார்த்து தேவன் தன் உலகத்துக்கு விடும்போது இப்போ பாவத்திலிருந்து சாபத்தில் மாதிரி அசுத்தாய் தத்தி பசுத்தாய் வரைக்கும் வாழ்நாளெல்லாம் கிறிஸ்துக்குள்ளே இருக்கணும். நானே திராட்சை செடி, நீ கொடி, ஒருவன் என்னிலும் என் வார்த்தைகள் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். ஆசீர்வாத கனி, ஐஸ்வர்ய கனி, சமாதான கனி, சந்தோஷ கனி, பரலோக கனி கொடுத்துக்கிட்டே இருப்பான். இல்லைன்னா ஆதாம் சிந்தை தான் காட்டிகிட்டு இருப்பான். எந்த நாட்டில் எந்த தேசத்தில் பிறந்தாலும், ஆப்பிரிக்கா இருந்தாலும் சரி, ஐரோப்பா இருந்தாலும், வடாக்கா தென்னாப்பிரிக்கா இருந்தாலும் சரி, அண்டார்டிகா இருந்தாலும் சரி, சைனாவாக இருந்தாலும் சரி, ஜெர்மனாக இருந்தாலும் சரி, ரஷ்யாவாக இருந்தாலும் சரி, ஜப்பானாக இருந்தாலும் சரி, இந்திய தேசமாக இருந்தாலும் சரி, சிங்கப்பூராக இருந்தாலும் சரி, மலேசியாவாக இருந்தாலும் சரி, சென்னை பட்டணமாக இருந்தாலும் சரி, பெங்களூர் பட்டணமாக இருந்தாலும் சரி, அது கொல்லம் பட்டணமாக இருந்தாலும் சரி, அது வேலூர் சிட்டியாக இருந்தாலும் சரி, கோயம்புத்தூராக இருந்தாலும் சரி, சேலமாக இருந்தாலும் சரி, மதுரையாக இருந்தாலும் சரி, வானத்தின் கீழே பூமியின் மேலே மனுஷர் ரட்சிக்கப்படும்படிக்கு இயேசு கிறிஸ்து நாமமே இல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவில்லை.
ரோமர் 3:23 எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களாகி, அடுத்த வருஷம் இலவசமாக கிருபையினாலே கிறிஸ்துவ மீட்பை கொண்டு நீதிமானாயிடலாம். அந்த கிறிஸ்து இயேசுக்குள்ளே வாங்க. அந்த கிறிஸ்து இயேசு ஆதியாகமத்தில் இயேசு கிறிஸ்து ஆமன்ற வாக்குத்தத்தெல்லாம் இருக்குது. கிறிஸ்து இயேசுக்குள்ளே ஆதாமுக்குள்ளே எல்லா சபிக்கப்பட்ட காரியம், ஆதாம்லேருந்து ஆதியாகமம் வந்து வெளிப்ப எல்லா கேடுபாடுகளும், நன்மை தீமை அறியத்தக்க காரியங்கள், கண்கள் நிச்சயமாக சுயநீதி அநீதி, ஆதியாகமம் வந்து வெளிப்படுத்த எல்லா பாப சாப மனது பாதாளமே இருக்குது. கிறிஸ்துக்குள்ளே ஜீவ வச்சதுக்கடி ஆதியாகமம் இயேசு கிறிஸ்துக்குள்ள ஆமண்டவாக பாவம் மன்னிப்பு ரட்சிப்பு ஆசீர்வாதம் ஐஸ்வர்யம் சமாதானம் சந்தோஷம் நீ இச்சிக்கப்படத்தக்க சகலமும் இயேசு கிறிஸ்துக்குள்ளே இருக்குது. பாவம் மன்னிப்பு ரட்சிப்பு நித்திய ஜீவன் ஆசீர்வாதம் சமாதானம் ஐஸ்வர்யம் உன்னத சகல ஆசீர்வாதம் இருக்குது. ஆதாம்குள்ள சகல சாபங்குது. நீ எந்த நாட்டுக்கு போகலாம், எந்த தேசத்துக்கு போகலாம், எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் ஆதாம்குள்ளே பிறந்தவன் பாவத்தை மன்னித்துன்னா தேவனுக்கு தனக்கு உலகத்தை காட்டிங்கிறான். அவனுக்கு இயேசு ஜீவன் பரிவு தேவன் தனக்கு ஆதாம் முழு உலகத்துக்கு கொடுத்து அசுத்தாய் பசுத்தாய் இறக்கிடலாம். ஆதாமுக்குள்ளே இருக்கிறேன் பாவத்தை மாதிரி தேவன் தான் அசுத்தாய் அவன் மேலே அசுத்தாய் எங்கேயோ சிறை இருப்பு இருக்கும். திருடுறது கொள்றது ஐக்கியமாக இருக்கும். எவ்வளோ படிச்சிருந்தாலும் எவ்வளோ படிக்காத ஏழையாக இருந்தாலும் சரி, பணக்காரனாக அரசியல் தலைவராக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, என் தாய் என்னை பாவத்தில் கருத்தரித்தாள், நான் துர்குணத்தில் உருவானேன். ரோமர் 3:23 படி எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றுட்டான். உயர்ந்த ஜாதியோ தாழ்ந்த ஜாதியோ ஏழையோ பணக்காரனோ யாராக இருந்தாலும் சரி, அம்மா வயிற்றில் ஆதாம் ஏவாள் வழியாக பிறந்து வரான். பாவம் செய்து தேவ மகிமையற்றுட்டான். அதை தான் தேவன் தனக்கு உலகத்துக்கு காட்டும். உடனே பிசாசால் சூழப்பட்டிருப்பான். கிருபியா மனுஷன் ஆயுசு நாள் கூட்டி கொடுக்கிறார் இயேசுவை சந்திக்கும்படி. பிதாவாகிய தேவன் இயேசுவை தந்துள்ள இயேசு நானே வழியும் சத்தியம் ஜீவனமாக இருக்கிறார். அந்த ஜீவனில் தேவ நீதி தூதர் இயேசு சாப்பிட்ட வாக்குத்தத்தம் ஜீவ சொல்ற ஜீவனதும் விலை மதிப்பே போட முடியாது. வானத்து புருஷாக பரலோகமே நித்திய ஜீவனே இருக்குது. ஆதாம்கள் எல்லா கேடுபாடுகளும் இருக்குது. ஒன்று பூமியை சபிக்கப்பட்டிருக்கும். ஆதாமின் சிந்தை மரணத்துக்கு நேரானது, கிறிஸ்துவ சிந்தையோ ஜீவன சமாதானம். அந்த கிறிஸ்துவை தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழு உலகத்தை வெளிப்படுத்து, இடைவிடாமல் வெளிப்படுத்து, எக்காலத்தை வெளிப்படுத்து, சோர்ந்து போகாமல் வெளிப்படுத்து, வாய்நாளெல்லாம் வெளிப்படுத்து. அசுத்தாய் ஓட பசுத்தாய் வர தேவதூதர்களாக பணிவிடை செய்ய உன் வாழ்க்கை ஆச்சரியகரமாக இருக்கும். ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு, தாவீது, மோசே வேதத்தில் காணும் பாத்திரமெல்லாம் இயேசுவை போற்றிடுதே. இயேசு 2000 வருஷத்துக்கு முன்னாடி கன்னி மரியாள் வயிற்றுல எழுத்தின்படி வந்தார். பழைய ஏற்பாட்டில் பஸ்கா ஆட்டுக்குட்டியாக இருந்தார், பழுதட்ட ஆட்டுக்குட்டியாக இருந்தார். பழைய ஏற்பாடு ஃபுல்லாக நேலு, புதிய ஏற்பாடு பொருள். இயேசுவே வந்துட்டா, இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி. அந்த பழுதட்ட ஆட்டுக்குட்டி மூலமாக உடன்படிக்கை செய்த ஆதாம், ஆபிரகாம், ஈசாக், யாக்கோபு. அந்த தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுக்கும்போது ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதத்தினால் ஆபிரகாமை சகல காலத்தில் ஆசீர்வதித்தார், ஈசாக்கை ஆசீர்வதித்தார், யாக்கோபை ஆசீர்வதித்தார், மோசே இஸ்ரவேல் ஜனங்களை ஆசீர்வதித்தார், தாவீதை ஆசீர்வதித்தார், யோசேப்பை ஆசீர்வதித்தார், எஸ்தரை ஆசீர்வதித்தார், தெபோராள். எல்லா வேதத்தில் காணும் பைதற்ற ஆட்டுக்குட்டி, அந்த பைதற்ற ஆட்டுக்குட்டி சர்வாங்க தகன பலி, குற்ற நிவாரண பலி, பாவ நிவாரண பலி, தரித்திர நிவாரண, பாதாள நிவாரண பலி. அதை தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுக்கும்போது பிதாவாகிய தேவன் இயேசு ஜீவ பலி, இயேசு சாமன வாக்கு தந்துள்ளி இவ்வளவா அன்பு கொடுத்துட்டார். என் பேர் சொல்லி தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு. அதனால தான் இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூறணும். கிறிஸ்தவன் என்பது உலகத்தையே அன்பு கூற வேண்டிய கிறிஸ்தவன். இன்றைக்கி நாடு செல்ல, ஊடு செல்ல, செல்வா செல்ல, அந்த ஊழிக்கா செல்ல, இந்த ஊழிக்கா செல்ல, ஒரே சுயநீதி அநீதியாக இருக்கிறதா அசுத்தாவியாக இருக்குது. சபைகளில், கிராமங்களில், பட்டணம் எல்லா சபைகளுக்குள்ள கிறிஸ்துவின் அன்பை வெளிப்படுத்து. சகோதரர் ஜீவனை கொடுக்குற அன்பு பெரிதான அன்பு ஒன்றும் இல்லை. இயேசுவை தந்து இயேசு ஜீவன் பரிவித இவ்வளவா அன்பு கொண்டு அகாபிய அன்பு. அதை தேவன் தனக்கு ஒரு சகல காரியம் கொட்டி கிடக்கு ஒரு கேப்சல் போல இயேசு சாமண்ட வாக்குத்தத்தலாங்குது. அந்த பிதாகுமார் பசுத்தாய் ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு செலுத்து, இடைவிடாமல் செலுத்து, எக்காலத்து செலுத்து, சோர்ந்து போகாமல் செலுத்திட்டே இரு. பிசாசு அசுத்தாய் ஓட, அசுத்தாய் போனால் அசுத்தாய் சரக்கு சாப்ப பாமனத்தெல்லாம் ஓட, பசுத்தாய் வந்து பசுத்தாயோட ஆசுவா சுகம் பேல ஜீவன் ஆசுவாத ஆசீர்வாதம் எல்லாம் ஒன்று தேடி வரும். தேவதூர்களாக இருப்பாங்க. கிறிஸ்துவுக்குள்ளே இரு. பழைய ஏற்பாடு ஃபுல்லாக பைதட்டு ஆட்டுக்குட்டியின் மூலமாக நீதிமானாக்கப்பட்ட ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு, அந்த இஸ்ரவேலை. புதிய ஏற்பாட்டில் அந்த ஆபிரகாமின் ஆசை கிறிஸ்து இயேசு மூலமாக உண்டாகுது. கிறிஸ்து இயேசு நானே வழியும் சத்தியமும் ஜீவனமாக இருக்கிறேன்றார். அந்த இயேசு ஜீவன் பரிபூர்ண ஜீவனை பிதாகுமார் பசுத்தாவிக்கும் ஆதாமிலிருந்து முழு உலகத்துக்கு வெளிப்படுத்து, இடைவிடாமல் வெளிப்படுத்து, எக்காலத்தை வெளிப்படுத்து, சோர்ந்து போகாமல் வெளிப்படுத்து. உங்கள் பிள்ளைக்கு பேர் சொல்லி எல்லா ஆதாமுக்குள்ளே பிறந்துக்குது. டெவில் வேட்பாட்டு மேன் வேட்பாடு பாவத்தையும் மன்னித்து தேவன் தனக்கு உலகத்துக்கு காட்டினா பிசாசா திடீர்னு கொண்டு நயிச்சிட்டே இருப்பான். இயேசு கிறிஸ்து ஜீவன் பரிபூர்ண ஜீவனை தேவ நீதி தூதர் தேவன் தனக்கு உலகத்துக்கு கூட அசுத்தாய் ஓடி பசுத்தாய் இருக்கு தேவதூர்களாக பணிவிடை செய்வாங்க. ஜீவ மார்க்கத்தை கற்றுக்கொடு. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்கள் நண்பர்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். குறைந்தது ஒரு 100 பேருக்காவது இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்கள். ஃபேஸ்புக், யூடியூப், வாட்ஸ்அப்பில் இந்த செய்தியை ஷேர் பண்ணிக்கிறேன். இன்னும் ஏராளமான செய்திகளை கொடுக்குறேன். 100க்கு 100 ஜீவமார்க்கம் உலகத்தில் எங்குமே கறி விலையேற பெற்ற சத்தியங்கள். இந்த மாலை ஆராதனையில் பரிபூர்ண ஜீவன் சபை எபேசியர் 1:3 நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனுக்கு சோத்திரம். அவர் கிறிஸ்துவுக்குள் உன்னதங்களிலே ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதத்தினாலும் ஆசீர்வதித்திருக்கிறார்.
பிசாசு சபித்திருக்கிறான் சகல காரியத்திலும். ஆதாம் ஏவாள் வழியா, பிதாவாகி இயேசு வழியா சகல காத்து ஆசை. நீ இயேசுவை தேவன் தன உலகத்துக்கு கொடுக்க போறியா? ஆதாம் காரியத்தை தேவன் தன உலகத்துக்கு வாய்நாளாக சபிக்கப்பட்டு பிசாசு ராஜ்யத்தில் போய் சேர போறியா? ஆதாமின் சிந்தை மரணம் நரகம், கிறிஸ்து சிந்தை ஜீவனும் சமாதானம், உயிர்த்தது பரலோக ராஜ்யம். பரிசுத்த பிதாவே, இந்த அருமையான நாளிலே உலகெங்கும் எல்லா ஜனங்களுக்காக நான் ஜெபிக்கிறகத்தான். நோவா காலத்தில் நடந்தது எப்படி அப்படியே மனுஷகுமார்கள் சோதோம் குமார் நடக்குது. பாவம், சாபம், மரணம், தரித்திரம், நன்மை தீமை அறியத்தக்க காரியத்தை தேவன் தனக்கு உலகெங்கும் குட்டி பாதாளமாகுது. உலகெங்கும் 816 கோடிக்கு அதிகமான மக்கள் தொகை இருக்கிறாங்க. எல்லாம் ஆதாமுக்குள்ளே பிறந்துக்கிறாங்க. பிறக்கும்போது ஆதாம் வழியாக தான் பிறக்கும். ரோமர் மூடி எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களாகிறது. அடுத்த வருஷம் இலவசமாக கிறிஸ்துவின் மீட்பை கொண்டு நீதிமானாக இருக்கிறது. உலகெங்கும் எல்லா ஜனங்களும் மாம்சமான யாவருக்கும் நீ உலகத்துக்கே ஒளி, பூமிக்கே உப்புன்னாரு. உலகத்துக்கே ஜீவ ஒளியை இயேசு ஜீவன் பரிவினர். உலகெங்கிலும் ஆப்பிரிக்கா, ஐரோப்பா, வட அமெரிக்கா, தென்ன ஆஸ்திரேலியா, அண்டார்டிகா முழு உலக எல்லா ஜனங்களும் இயேசு ஜீவன் பரிபூர்ண அவங்க பேர் சொல்லி பிதாக ஆதாம் வாய்நாளாக கட்டுவிக்கிறங்க. சுத்தாவில தூரத்தோறும் பசுத்தாய் அலை அலையாய் கிராமங்கள் தோறும் பட்டணம் தோறும் தேசங்கள் தோறும் முழு உலகத்தை கட்டுவிக்கிற தேவதூர்களாக பணிவிடை செய்துட்டு தாவே. ஒரு மாபெரிய எழுப்பில் இந்த உலகத்தை கொண்டு வரும்படி ஜெபிக்கிறாங்க தாவே. இந்த உருளம் பரலோகமாக மாட்டும், பாதாள ராஜ்யம் புறம்பே தள்ளப்படட்டும். பாவ சாப மரணத்தை பாதாள பசுத்தாய் தேவதூர்களாக உயிர்த்தெழும் ஜீவனம் பரலோக ராஜ்யம் ஆசீர்வாதம் ஐஸ்வர்யம் சமாதானம் சந்தோஷம் கிராமங்கள் தோறும் பட்டணம் தோறும் வாய்நாளெல்லாம் கட்டு வைக்கிறாங்க தான். இயேசு எங்கும் சுற்றி பிசாசின் வல்லமையில் அகப்பட்டு யாவரும் வெளியிலாகிறது போல நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக ஜீவனையே கொடுக்குறான். அந்த ஜீவனை தேவி நீ இயேசு அவன் வாக்குத்தத்தம் இருக்குது. நானே வழியும் சத்தியம் ஜீவனுமாயிரு, என் பிதா ஜீவனுடையவராக இருப்பது போல குமாரனும் ஜீவனுடையவராக இருக்கும்படி அருள் செய்திருக்கிறீர். ஆவியானோர் ஜீவனுடைய அந்த ஜீவனை தேவி நீதி இயேசு கிறிஸ்து அவன் வாக்குத்தத்தமே இருக்குது. அது அவன் இலக்கத்துக்கு தக்கதாக 816 கோடிக்கு அதிகமான மக்கள் தொகை இருக்கும். வாய்நாளெல்லாம் தேவி நீதி தூவித்த இயேசு கிறிஸ்து அவன் பிதா ஆதாமும் முழு கட்ட வச்சுட்டே இருக்கிறதா இடைவிடாமல் எக்காலத்து என்ன நேரத்தில் சோர்ந்து போவாங்க. பிசாசுகளை துரத்துக்கு இருக்கிறதா அசுத்தாயத்தோடு பசுத்தாய்க்கிற தேவதூர்களெல்லாம் பணிவிடை செய்கிட்டு இருக்கிறதா ஒரு மாபெரிய எழுப்பில் உண்டாகும்படி ஜெபிக்கிறாங்க தாவே. அதாவது சத்தியத்தை கேட்ட ஒவ்வொரு அப்படியே ஆசீர்வதிக்கும்படி ஜெபிக்கிறாங்க. இயேசு கிறிஸ்து ரத்தம் சகல பாவத்தை நீக்கி சுத்திகரிக்கும். சின்ன பாவம், பெரிய பாவம், மோசமான பாவம், எந்த பாவமாக இருந்தாலும் சரி, இயேசு நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக ஜீவனையே கொடுத்து ஜீவ சொர ஜீவர் தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழு அசுத்தாயத்தை பசுத்தாய்க்கு தேவதூர்களாக பண்ணி விடுச்சு. இனி அதிக கேடு, இனி பாவம் அதிக கேடு பாவம் செய்யாதே, நானே திராட்சை செடி நீங்கள் கொடிகள், ஒருவனின் வார்த்தைகள் நிலத்தில் மிகுந்த கனிகள் கொடுப்பான்னு சொல்லிட்டு தாவே. இந்த சத்தியத்தை கேட்குற ஒரு அப்படி ஆஸ்வதிக்கும்படி ஜெபிக்கிறது தாவே. கிராமங்கள் தோறும் பட்டணம் தோறும் தேசங்கள் தோறும் இயேசு கிறிஸ்து ஜீவன் பரிபூர்ண இயேசு கிறிஸ்து ஆமன்ற வாக்குத்தத்தத்தை முழு உலகத்தை எல்லா ஜனங்களுக்காகவும் பிதா அவர் இலக்கத்துக்கு தக்கதாக தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு வாழ்நாளாக கட்டுப்படி இடையுள்ள எக்காலத்து கட்டுப்படி சோர்ந்து போக கட்டவிக்கிறதா பசுத்தா ஏற்க தேவதூர்களெல்லாம் பணிவிடை செய்யிட்டு தாவே. ரட்சிப்பு உண்டாகட்டும், விடுதலை உண்டாகட்டும், சமாதானம் உண்டாகட்டும். நீரே திராட்சை முழு உலகத்தை 816 கோடிக்கு அதிகமான ஜனங்களை கொடியாக திராட்சை கொடியாக வாழ்நாளெல்லாம் நிலைத்திருக்கும்படி இடைவிடாமல் எக்காலத்து என கிறிஸ்து இயேசுவிலே நிலைத்திருக்கும்படி கிறிஸ்து இயேசு ஜீவனை பரிவு இயேசு சாப்பிட வாக்குத்தத்தத்தை பிதாவுக்கு ஆதாம் வந்து முழு வாழ்நாளெல்லாம் கட்டுவிக்கிற அசுத்தாயில கிராமங்களில் பட்டண தேச துறத்துக்கு பசுத்தாய் பூமி எங்கும் கட்ட வைக்கிற கத்தாவே. தேவதூதர்களாம் பணிவிடை செய்கிற கத்தாவே. ஒரு மாபெரும் எழுப்பில் கொண்டு வரும்படி ஜெபிக்கிறோம். பெரிய காரியங்களை செய்யும்படி ஜெபிக்கிற கத்தாவே. வழிநடத்தும் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய போவதற்காக நன்றி செலுத்துகிற கத்தாவே. சோத்திர கத்தாவே, சோத்திரம். வானத்துக்கு பூமியின் மேலே மனுஷர் ரட்சிக்கப்படும்படிக்கு இயேசு கிறிஸ்து நாமமே இல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவில்லை. அந்த இயேசு கிறிஸ்து நாமத்தை மாம்சமான யாவருக்கும் இடைவிடாமல் ஏக்காமல் தேவன் தனக்கு ஆதாமும் முழுது கட்ட வச்சுக்கிட்டே இருக்கிற அசுத்தாய் தோத்துக்கு பசுத்தாய் தேவதோட பணிவிடை செய்யிட்டு கத்தாவே. எல்லா சத்துருக்களையும் வெடித்து சிதறப்படுகிற கத்தா. தேவ நீதி பரலோகராஜ் ஆசுவாத ஐஸ்வர்ய சமாதான சந்தோஷம் இயேசு கிறிஸ்துக்குள் ஆமன்ற வாக்குத்தத்தங்களை முழு உலகத்தை மத்தியஸ்மாய் தேவன் தனக்கு ஆதாம் முழு வாய்நாளாக கட்டு வச்சுக்கிட்டே இருக்கிறதா. அசுத்தாயை துரத்திக்கிட்டே இருக்கிற பசுத்தாய் இறங்கிட்டு தேவதூர பணிவிடை செய்து கொண்டே இருக்கிறார். ஒரு மாபெரும் மீட்பு ரட்சிப்பு விடுதலை முழு உலகத்தில் கிராமங்கள் பட்ட தேசம் உண்டாவதாக இயேசு நாமத்தில் எல்லா ஜெபத்திலும் இருக்கிறோம் எங்கள் ஜீவனில் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. என்னுடைய பெயர் பாஸ்டர் ஆர் துளசிராமன் தாமஸ். பரிபூர்ண ஜீவன் சபை சோழவரம் பகுதியிலே எங்கள் சபை நடக்குது. ஒவ்வொரு நாட்டையும் ஆன்லைன் மூலமாக இந்த செய்திகள் கூட ஃபேஸ்புக்கில் போங்க, துளசிராம் தாமஸ்ன்னு சர்ச் பண்ணுங்கள். யூடியூப்பில் போங்க, ALC Vellore search பண்ணுங்கள். இன்னொரு சேனல் FGC வேலூர்னு ஒரு சேனல் இருக்குது. அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இன்னொரு சேனல் துளசிராம் தாமஸ்னு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உலகத்தில் எங்குமே கேட்டு விலையேற்பட்ட சத்தியங்கள் 100க்கு 100 ஜீவமாக இருக்குது. போது உலகத்தில் கிடைக்க கிடையாத கடைசி கால எழுப்புதல் சத்தியங்களை கேளுங்க. சத்திய தேர்வில் சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். உங்கள் நண்பர்கள் உங்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணி இந்த செய்தியை மறுபடியும் ஒரு முறை கேளுங்க. கேட்க கேட்க ஆவியான் உங்களுக்குள் கிரியை செய்வார். அதனால் எபேசியர் 1:3 நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம். அவர் கிறிஸ்துவுக்குள், underline the word in Christ, உன்னதங்களில் ஆவிக்குரிய சகல ஆசீர்வதிச்சிருக்கிறார். நல்லவன் கெட்ட உயர்ந்த தான் ஏழை முழு உலகத்தில் ஆதாமுக்குள்ளே இருக்காதீங்க. அது சகல சாப பாவ மனத்தில் பாதாளத்தில் சபிச்சு பிசாசு கிறிஸ்து உன்னத ஆவிக்கு சகல ஆசீர்வதித்திருக்கிறார். அந்த தேவனுக்கு தனக்கு ஆதாம் வந்து முழு உலக வாழ்நாளெல்லாம் வெளிப்படுத்துங்க. பிசாசு துரத்தப்பட பசு தேவரை தேவதூரெல்லாம் பணிவிடை செய்ய இந்த உலகத்தில் வெற்றி வாழ்க்கை நித்திய பரலோக ராஜ்யத்துக்கு போய் சேரலாம். கர்த்தர் இந்த வார்த்தை கொண்டு உங்களை ஆஸ்வதிப்பாராக. கர்த்தர் உங்களை ஆஸ்வதிப்பார். இந்த செய்தி 10/8/2025 ஞாயிற்றுக்கிழமை மாலையில் இது கொடுக்கப்பட்டது. இந்த செய்தியை மறுபடியும் கேளுங்க. உங்கள் நண்பர்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். குறைந்தது ஒரு 100 பேருக்காவது இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். இந்த செய்தியின் மூலமாக கர்த்தர் உங்களோடு கூட பேசியிருக்கிறார். ஆமாம், கர்த்தரை கனம் பண்ணணும். கர்த்தர் இந்த செய்தியின் மூலமாக உங்களை உற்சாகப்படுத்தியிருப்பாரானால், உங்களை தைரியப்படுத்தி கான்ஃபிடன்ஸ், தைரியத்தை, நம்பிக்கை கொடுத்திருப்பாரானால் கர்த்தரை கனம் பண்ணுகிறது. கர்த்தருக்கு காணிக்கை செலுத்துங்கள். கர்த்தருக்கு காணிக்கை செலுத்த விருப்பம் இருந்தால் Google Pay number 7339586648. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.